Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவில் நல்ல கதைகள் இல்லை, நல்ல திரைக்கதை உள்ள படங்கள் வரல, அல்லது மலையாள படங்களை பாருங்க, வாரத்துக்கு ஒரு படம் பட்டாசு கிளப்புது, இப்படியெல்லாம் வந்து நிறைய விமர்சனங்கள் அப்பப்போ எழுவது வழக்கம். இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் ஒரு சரியான பதிலடியாக வந்திருக்கிற படம் அப்படின்னா Mari Selvaraj இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற வாழை படத்தை வந்து குறிப்பிடலாம். இந்த படத்தோட கதை என்ன, படத்தின் காட்சிகள் எப்படி இருக்கு, இதையெல்லாம் வந்து நான் சொல்ல போறதில்லை. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு அனுபவமா அமையும். இது எதுவுமே தெரியாம படம் பார்த்தீங்கன்னா, திரும்ப சொல்றேன், நீங்க யாருடைய விமர்சனங்களையும் பார்க்காதீங்க, படிக்காதீங்க. படம் பார்த்துட்டு வந்து அதையெல்லாம் பாருங்க, படிங்க. உங்களுக்கு வந்து ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அந்த படம் கொடுக்குற புதிய அனுபவம் ஒண்ணு. இந்த படம் பார்த்துட்டு வந்து விமர்சனம் பண்றாங்களே, அவங்க சொல்கிற அந்த விமர்சனங்கள் தருகிற ஒரு உணர்வு அது ஒண்ணு இருக்கும். ஆஹ் அதனால வந்து கதை என்னன்னு கண்டிப்பா வந்து யார்கிட்டையும் கேட்காதீங்க. காட்சிகள் எப்படி இருக்கு அதை கூட வந்து கேட்காதீங்க. நீங்க போய் நேரா போய் படத்தை பாருங்க. நான் எப்பயுமே கதை சொல்றது இல்லை. இந்த படம் வந்து Mari Selvaraj உடைய வாழ்க்கை. அப்படி என்ன, அவர் என்ன அறுபது எழுபது வயது முதியவரா அவருடைய வாழ்க்கையை சொல்றதுக்குன்னா, அவரது இளம் பிராயத்தில் அவரது சொந்த ஊரில் அவரது நண்பர்களுடன் அவரது குடும்பத்தினருடன் அவர் அனுபவித்த அந்த வாழ்க்கையை வந்து ஒரு படமா எடுத்து எடுத்திருக்காரு. பொதுவா இந்த வயசுல தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் வந்து ஒரு படமா எடுக்கிற தைரியம் வந்து பெரும்பாலான படைப்பாளிகளுக்கு வராது. அது வருதுன்னு சொன்னா Mari Selvaraj உடைய நேர்மை தான் அதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம இங்க சொல்லலாம். Mari Selvarajங்கிறவரு தனது படைப்புக்கு மிக நேர்மையாக இருக்காரு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வர்ற உண்மை. ஆஹ் இந்த வாழை படம் முழுக்க முழுக்க தென் மாவட்டம், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்ட பகுதிகளில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கதையா இருக்கு. ஆஹ் தென் மாவட்டங்களில் குறிப்பா இந்த திருநெல்வேலி தூத்துக்குடியில மட்டும் மிக முக்கியமான விஷயம் எதுன்னா வாழை. அந்த வாழை மரங்களும் அந்த மக்களுடைய வாழ்க்கையை வந்து பின்னி பிணைந்தது. அதை வந்து அந்த வாழ் வாழை அப்படின்னு சொன்னாலே அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு வாட்டி திரும்பி பார்க்குற மாதிரி தான் அவங்களுக்கு வந்து தோணும். ஆஹ் அந் அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஒரு உறவாவே வந்து மாறி போனது அந்த வாழை தோட்டங்கள். இங்க நீங்க நீங்க தூத்துக்குடி மாவட்டத்துக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா அல்லது திருநெல்வேலிக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா நெல் பயிர் அல்லது கரும்பு இதையெல்லாம் விட மிக அதிகமா வாழை தோப்புகளை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவு இத்தனைக்கும் வாழைங்கிறது உடனுக்கு உடனடியாக காய்ச்சி பலன் தர்ற ஒரு மரம் அல்ல. அது கிட்டத்தட்ட ஒரு பிள்ளையை பெறுவதற்கு சமம்தான். அதுவும் வந்து பத்து மாசத்துக்கு மேல டைம் எடுத்துக்கும் ஒரு வாழை கன்று, ஒரு வாழை வந்து ஒரு குலையை வந்து கொடுக்கறதுக்கு. ஆனா தொடர்ச்சியா நீங்க அதை வாழையடி வாழைன்றாங்கல்ல, தொடர்ச்சியாக வந்து நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒரு வாழைத்தோப்பு உங்களுக்கு பலன் பலனை கொடுக்கும். அதனால பெரும்பாலும் அந்த மக்கள் வாழை மரங்களை பயிரிடுவதை தான் முக்கியமா தொழிலா வச்சிருப்பாங்க. அந்த வாழை தோப்பில், அந்த வாழை தோப்புடன் தொடர்புடைய ஒரு வாழ்க்கை கதையைத்தான் Mari Selvaraj இந்த படத்துல சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட முக்கியமான பலம் என்னன்னா, இந்த படத்துக்காக அவர் தேர்வு செய்திருக்கிற கலைஞர்கள் அந்த இரண்டு சிறுவர்கள், பொன்வேல், ராகுல் அப்படின்னு அந்த இரண்டு சிறுவர்களும் ஒரு தேர்ந்த கலைஞர்களை போல நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இது முதல் படம்னு சொன்னா கற்பூர அடி சத்தியம்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்திருக்காங்க. அதே போல இந்த படத்தில் வருகிற முக்கியமான பாத்திரம் டீச்சர் வேடம், அதாவது பூங்குடி டீச்சர் அப்படிங்கிற ஒரு பாத்திரம். இந்த பாத்திரத்தில் நடிச்சிருக்கிற அந்த பெண் நிஜமா வந்து ஒவ்வொருத்தருக்குள்ள அந்த பள்ளி காலத்தில் அவங்க டீச்சர் மேல அவங்க என்ன மாதிரி ஒரு கிரஷ் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத உடனே வந்து மனசுக்குள்ள வந்து படமா ஓட்டி காட்டும். பலருக்கும் அந்த மலரும் நினைவுகள் வந்து நிச்சயமா வந்திருக்கும். அந்த அளவுக்கு மிக அருமையா அந்த காட்சிகளை அமைச்சிருக்காரு. நிறைய பேர் வந்து ஒரு மாணவன் டீச்சர் இந்த உறவை வந்து அவங்க கொச்சைப்படுத்துறாங்களே, மாணவனுக்கும் ஒரு ஆசிரியருக்கும் உள்ள உறவை வந்து இப்படியா எடுக்கிறது அப்படின்னு சிலர் புலம்பெயர்ந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுக்கெல்லாம் வந்து இடமே கொடுக்கல Mari Selvaraj. அந்த டீச்சர் அப்படிங்கிற பாத்திரத்தை, ஆசிரியை பாத்திரத்தை அந்த பையன் என்னமா மனசுக்குள்ள வச்சிருக்கான் அப்படிங்கிறத ஒரு காட்சியில வெளிப்படுத்திடுவார். அதுல வந்து கொச்சைத்தனத்துக்கோ அல்லது வேறு மாதிரி அந்த அழியாத கோலங்கள் டைப் அந்த கதைக்கோ வந்து இடமே இல்லை அப்படிங்கிறத Mari Selvaraj வந்து ரொம்ப அழகா வந்து இந்த படத்துல வந்து காட்டியிருப்பாரு. அதே போல அந்த திவ்யா துரைசாமி பாத்திரம், கலையரசன் எல்லாருமே வந்து அவர்களுடைய பாத்திரங்களை மிகச்சிறப்பா செஞ்சிருக்காங்க. அந்த காதல் காட்சிகளை கூட வந்து கவிதையா அவர் படமாக்கியிருக்காரு. இந்த இயக்குனரை பொறுத்த வரைக்கும் ஒரு முதல் படம் முதல் படம் எப்படி இருந்ததுன்னு தெரியும், பரியேறும் பெருமாள். அடுத்த இரண்டு படங்களும் எப்படி இருந்தன அப்படிங்கிறது தெரியும். அந்த இரண்டு படங்கள் வந்து அதிரடியா இருந்தாலும் முதல் படம் வந்து அது ஒரு வேற மாதிரியான ஒரு வாழ்க்கையை அவர் படமாக்கியிருந்தார். மூன்று படங்கள் தான் பண்ணியிருக்கார். இந்த மூன்று படங்களுக்கு பிறகு அவர் வந்து ஒரு வழக்கமான ஒரு கமர்ஷியல் படத்தை நான் பண்ணலப்பா, அப்படிப்பட்ட ஆள் நான் கிடையாது, இந்த சினிமாவில என்ன நிலைநிறுத்திக்கிட்டேன், அதற்காக என் கொள்கைகளோட எந்த சமரசமும் பண்ணிக்கல, என் கொள்கைகளை அப்படியே தான் இருக்கு, நீர்த்து போகல சினிமாவுக்காக. அதே நேரம் நான் சொல்ல வந்த சினிமா, நான் எடுக்க வந்த சினிமா என்ன அப்படிங்கிறத நான் வந்து மிக என்னால முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் சரியான முறையில வந்து பண்றேன் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டவே இந்த வாழைங்கிற படத்தை அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பல இயக்குநர்களுக்கு வந்து அந்த துணிவும் அந்த சுதந்திரமும் வந்து பலருக்கு வர்றதில்லை. கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள வந்துட்ட பிறகு, அதுவும் தொடர்ச்சியாக சில வெற்றிகளை பார்த்து விட்ட பிறகு அவங்க வந்து டோட்டலா வந்து அப்படியே தடமாறி போய் ஆஹ் அவங்க திரைப்பட அந்த பாணியை வந்து முற்றிலும் மாறுபடுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இங்க Mari Selvaraj வந்து தன்னுடைய கொள்கையில் எந்த சமரசமும் செய்யல, ஆஹ் சினிமாவுக்காக எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் வந்து அவர் அனுமதிக்கல. ஆனா இன்னும் தரமான ஒரு மேம்பட்ட சினிமா வந்து தராரு. முதல் படம் பரியேறும் பெருமாளை விட அதற்கு அடுத்த படம் கர்ணனில் ஒரு ஒரு மாறுபட்ட கோணத்தில் ஒரு படத்தை கொடுத்தாரு. அதற்கடுத்து மாமன்னனில் வந்து என்னதான் பதவி அதிகாரம் எல்லாமே வந்து கையில இருந்தாலும் சாதி மட்டும்தான் ஒரு மனிதனுடைய அந்தஸ்து தீர்மானிக்கிற சக்தியா இருக்கு அரசியல்ல கூட அப்படிங்கிறத ரொம்ப அப்பட்டமா ரொம்ப வெளிப்படையா வந்து துணிச்சலா பேசியிருந்தாரு. இந்த படத்துல அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதெல்லாம் வந்து டோட்டல் அப்படியே முற்றிலும் மாறுபட்ட ஒரு கதைக்களம், ஒரு மாறுபட்ட காட்சிகள். ஆஹ் படம் முடிஞ்சு வெளியே போகும்போது வந்து ஒவ்வொருத்தரும் தன்னிலை மறந்து தன்னுடைய ஆஹ் அந்த இப்ப அந்த சுயத்தையே வந்து மறந்துடுவாங்கன்ற அளவுக்கு அந்த கிளைமேக்ஸ் காட்சிகள், இந்த படத்தில் வருகிற மற்ற காட்சிகளும் பார்வையாளனை வந்து அந்த அளவுக்கு கட்டி போடுது அப்படின்னா அதுல எந்த விதமான மிகையும் அல்ல. இந்த படத்துல குறையே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் ஒரு குறையே கிடையாது. இந்த படத்துல நீங்க குறை அப்படின்னு பாக்குற எதுவுமே குறைகள் அல்ல அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஹ் ஒரு மனிதனுங்கிறவன் எப்போதுமே வந்து தவறு சரி இதெல்லாம் கலந்தவனா தான் இருக்கான். குறிப்பா ரொம்ப நல்லவன் சொல்றவங்ககிட்ட குறைகள் ரொம்ப கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வந்து நூறு சதவீதம் நல்ல பண்புகளை மட்டுமே கொண்ட ஒரு மனிதனை பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினம், ரொம்ப அது அரிது. அது போலதான் அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை படமாக்குற போது மிகச்சில குறைகள் அங்கங்க இருக்கலாம் இருக்கலாம். அதையெல்லாம் வந்து நம்ம ஒரு ஒரு குறையாவே பார்க்க கூடாது. அதுதான் அந்த படத்துக்கு நிறையும் கூட. அப்படி எடுத்துக்கிட்டு இந்த படத்தை பார்த்து அனுபவிக்க. இதை இந்த படத்தை வந்து நீங்க குறை சொல்றதுக்கோ விமர்சனம் சொல் சொல்றதுக்கோ இந்த படத்தை வந்து நீங்க பார்க்காதீங்க. இந்த படத்தை பார்த்து அனுபவிங்க. அது ஒரு வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. நமது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு கட்டத்தில் இதெல்லாம் வந்து நடந்திருக்கும். குறிப்பா கிராமப்புறங்களில் வாழ்ந்த பிறந்த வாழ்ந்த இளைஞர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அனுபவம் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் நடந்திருக்கும். இங்க வந்து வாழைத்தார் சுமக்கிறது சுமைன்னு சொன்னா, இன்னொரு பகுதியில வந்து மண் கூட சுமக்கிறது வந்து ஒரு சுமையா இருந்திருக்கும். அல்லது வேறு விதமான வேலைகள், வேறு விதமான துன்பங்கள் நிச்சயமா வந்து இருந்திருக்கும். அதை தான் நீங்க அதோட எளிதாக வந்து நம்ம அதில் தொடர்பு படுத்தி பார்த்துக்க முடியும். இந்த படத்தை பார்க்கும்போது மிக எளிதாக நம்மை அந்த காட்சிகளோடு வந்து பிணைத்து பார்க்க முடியுதுன்னா அதுதான் Mari Selvaraj உடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வாழை படத்தை பார்த்த அத்தனை பேருமே, அதாவது திரையுலகை சார்ந்த அத்தனை பேருமே மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை Mari Selvaraj செல்வராஜ் தெரிவிச்சாங்க. இந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு பல பேர் வந்து சொன்னாங்க. அப்பெல்லாம் ரொம்ப மிகையா பேசுறாங்களோ, மாரி செல்வராஜுக்காக வந்து அவங்க இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்களோ அப்படிலாம் வந்து தோணுச்சு எனக்கு. ஆஹ் இந்த படத்துக்கு இந்த படம் வெளியீட்டுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடந்து அதுலதான் இதெல்லாம் நடந்தது. நாற்பதுக்கும் மேற்பட்ட இயக்குநர்களும் திரையுலகை சார்ந்த பிரமுகர்களும் இந்த படத்தை வந்து பாராட்டி தள்ளினாங்க. அப்ப வந்து எனக்கு இந்த மாதிரி தான் தோணுச்சு. ஆனா இந்த படத்தை பார்த்த பிறகு அந்த பாராட்டுகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு படைப்பை Mari Selvaraj வந்து கொடுத்திருக்காரு. ஆஹ் எந்த உறவையுமே வந்து அவர் இந்த படத்துல மிகையா காட்டவே இல்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். ரொம்ப உணர்ச்சிவசப்படுறது, ரொம்ப மிக அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இயல்பா நடந்ததை நடந்த மாதிரியே இந்த படம் முழுக்க வந்து காட்டியிருக்காரு. அதுவே நம்ம தன்விசம வசமிழக்க வச்சிருக்கு. பார்க்கும்போதே வந்து கண்கள் குளமாகுது. அந்த இறுதி காட்சியை பார்த்துட்டு நம்மால வந்து ஒரு உறுதியான மனசோட வெளியே வருவோமான்னா அது ரொம்ப ரொம்ப சந்தேகம். அந்த அளவுக்கு வந்து நிலைகுலைய வச்சிடும். அப்படி ஒரு கிளைமேக்ஸை வந்து இந்த படத்துல Mari Selvaraj வச்சிருக்காரு. எந்த காட்சியையுமே வந்து நான் உங்களுக்கு இப்போ வரைக்கும் சொல்லலை, எந்த வசனத்தையும் நான் இப்போ வரைக்கும் சொல்லலை, அந்த கிளைமேக்ஸ் என்னங்கிறது நான் இப்போ வரைக்கும் சொல்லலை. இதை வந்து நீங்க வேற எந்த வீடியோவிலும் அல்லது செய்தியிலும் கூட நீங்க படிக்காம இந்த படத்தை போய் பாருங்க. இதுதான் உங்களுக்கு நான் வைக்கிற ரிக்வஸ்ட். படத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் திரும்ப என்னுடைய வீடியோ பாருங்க. நான் சொன்னதுல எந்த அளவு உண்மை இருக்கு, நியாயம் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். வாழை நிஜமாகவே ஒரு குறிஞ்சி பூ தான். வாழைங்கிறது ரொம்ப மலிவான பூவா எல்லாருக்கும் தெரியலாம். ஆனா இந்த வாழை இருக்க, இது திரையுலகில் பூத்த ஒரு குறிஞ்சி பூ அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. பொதுவா இந்த படங்களுக்கு ரேட்டிங் எல்லாம் சொல்லுவாங்க. முன்னெல்லாம் நீங்க ஆனந்த விகடன் பாத்தீங்கன்னா அந்த மதிப்பெண்கள் போடுவாங்க, ஆஹ் இப்பயும் போடுறாங்க. ஆனா அந்த காலத்தில் வந்து அந்த ஆனந்த விகடன் மதிப்பெண்ணுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருந்தது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு படம் எக்ஸ்ட்ரானரியா வருதுன்னா அந்த படத்துக்கு மதிப்பெண்ணே போட மாட்டாங்க. மதிப்பெண் போட்டு இந்த படத்தை நான் சிறுமைப்படுத்த விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விடுவாங்க. ஒரு ஆஹ் பாலச்சந்தரோட அச்சமில்லை அச்சமில்லை படத்துக்கு மதிப்பெண்கள் போட்டிருந்தாங்க. ஆனாலும் இதை வந்து அவங்க அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல அம்மாவும் நீ அப்பாவும் நீ ஒரு படம், அந்த படத்துக்கு விமர்சனமே அருமையும் நீயே அப்படின்னு போட்டு வந்து அவங்க மதிப்பெண் போடாம விட்டுருப்பாங்க. இப்படி சில படங்களுக்கு வந்து அந்த மாதிரி செய்வாங்க. அப்படி என்ன ரேட்டிங்கு என்ன மதிப்பெண்ணு அப்படின்லாம் போடாம தலையில் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய படம் இந்த வாழை.